ஹாய் கைஸ், இன்றைக்கி புரட்டாசி முதல் சனி. சரி, முதல் சனியே நம்ம படையில் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்கேன். என்னென்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? வாங்க. பாருங்க, மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்கிறேன். சாம்பார் இப்போ தான் நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் சாதம் வெந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கப்புறம் இதையும் வடிச்சிடணும். அடுத்தது பாயசத்துக்கு சேமியாவும் சவ்வரிசி அப்புறம் போட்டு வேக வச்சுட்டு சர்க்கரையும் போட்டு நல்லா கலந்து விட்டு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சூடாக ஆறுனதும் பாலை காய்ச்சி அதுக்கப்புறம் இதில் ஊற்றினோன்னா சும்மா தண்ணியாக சூப்பராக இருக்கும் பாயாசம். இங்க பாருங்கள், உளுந்து, கருப்பு உளுந்து தான் எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ இது வந்து வடைக்கு தான் ஊற வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இதை க்ளீன் பண்ணி எல்லாமே வடை மாவுக்கு அரைக்கணும், வடையும் சுடணும். வகையான பொரியல், அப்புறம் அப்பளம், வடை, பாயாசம் எல்லாமே செய்யணும். மாவிளக்கு மாவுலாம் பிடிக்கணும். ஸோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன்.
சாப்பாட்டு வேலையும் முடிஞ்சது. காலையில் பன்னெண்டு மணிக்குள்ளே எப்படியும் சாமி கும்பிட்றணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு கட கட கடன்னு எல்லா வேலையும் செஞ்சு சாமி கும்பிட வந்தாச்சு. இன்றைக்கி பூலாம் எதுவும் வாங்கிட்டு வரல. ஆனால் சிம்பிளாக துளசி மாலை மட்டும் கட்டி சாமிக்கு போட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு நானும் விபூதி குங்குமம்லாம் வச்சுட்டு பாப்பாவுக்கு, தம்பிக்கு, அப்புறம் அத்தையும் விபூதிலாம் வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அத்தை நீர் விளாவ சொன்னாங்க. நீரும் விளாவிட்டு காலையிலேருந்து நானும் விரதம் இருக்கேன். ஸோ தண்ணியில் வந்து துளசிலாம் போட்டு வச்சு துளசி தண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த தண்ணியை குடிச்சிட்டு பாப்பா தம்பிக்கெலாம் கொடுத்துட்டு நானும் விரதத்தை முடிச்சிட்டேன். சிம்பிளாக வடை, பாயசம், சாதம், சாம்பார், அப்புறம் வெள்ளை பொங்கல் வச்சு அதில் தயிர், இதுதான் வந்து நெய்வேத்தியமே. அப்பளம், அப்புறம் மூணு வகையான பொரியல் எல்லாமே செஞ்சு சாமியை திருப்தியாக கொண்டாடிட்டோம். ரொம்ப திருப்தியாகவே இருந்துச்சு. அத்தைலாம் வந்ததுனால சூப்பராக இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டோம். பெருமாள் கிட்ட ரெண்டு மூணு விஷயம் வேண்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இயர்க்குள்ளே அதெல்லாம் கண்டிப்பாக எனக்கு ந நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.